Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி Sunday Special lunch menu என்னன்னு பார்க்கலாம். சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு.
இன்றைக்கி வந்து முக்கால் கேஜி அளவுக்கு Chicken Biryani தான் ரெடி பண்ணியிருக்கேன்.
ஓ பிரியாணி வந்து விசில் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இதை அப்படியே ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து பிளேட்டில் வந்து போட்டுக்கலாம். லெக் பீஸ் போட்டு Chicken Biryani தான் செஞ்சுருக்கேன். இப்போது சிக்கன் வறுவலாக போட்டுக்கலாம். இது கூடவே ஆனியன் ரைத்தாவும் ரெடி பண்ணியிருக்கேன். ஆனியன் ரைத்தா போட்டுக்கலாம். யாருக்கெல்லாம் chicken biryani and chicken chukka வறுவல் இதெல்லாம் பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் எங்கள் வீட்டில் Sunday Special. நம்ம சேனலில் ஆல்ரெடி Chicken Biryani, மட்டன் பிரியாணி ரெசிபிலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், போய் செக் பண்ணிக்கோங்க.
Chicken Biryani சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட் நல்லா இருக்குது. வறுவல் சாப்பிட்டு பார்க்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.